Welcome back our channel. நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிற அப்டேட் கார்த்திகை தீபம் சீரியலிருந்து ஒரு சூப்பரான அப்டேட்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம கார்த்திகை தீபம் சீரியல் ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய தீபான், நம்ம தீபாவுடைய அண்ணி ஆக்ட் பண்ணுற மைதிலி, அதுக்கப்புறம் இப்போ வந்திருக்க புதுசாக வில்லியாக வந்திருக்காங்க இல்லையா, ஸோ ரம்யா, அவங்களும் கூட இப்போது லேட்டஸ்ட் பிக்சர்ஸ் சோஷியல் மீடியாவில் அவங்களுடைய ஷூட்டிங் ஸ்பாட் டைமில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ கார்த்திக் ப்ரோ கூட ஒர்க் பண்ணுற அவங்க அந்த ப்ரோ கூட இப்போது கார்த்திக் ப்ரோ கூட சேர்ந்து எடுத்த பிக்சரை இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஷேர் பண்ணியிருக்காரு அந்த ப்ரோ. அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு சீரியலில் என்ன ஸ்டோரி போய்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தீபாவுக்கே தெரியாமல் ரம்யாவுக்குமே தெரியாமல் கார்த்திக் ப்ரோ தீபாவுடைய ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தீபா தான் வந்து கார்த்திக்குடைய ஒய்ஃப் அப்படின்னு தெரியாமல் நம்ம ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா கார்த்திகை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா ஒரு ஆக்சிடெண்ட்டில் அவங்கள வந்து காப்பாற்றிருப்பாங்க. ஸோ அது அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடுது. நமக்காக அவர் இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரே ஸோ அப்படின்னு சொல்லி ரம்யாவோட மனசுக்குள்ளே கார்த்திக் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹீரோவாக தெரிய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த பக்கம் நம்ம தீபாவுக்கு அவரை காட்டணும்னு சொல்லி காட்டுறாங்க. பட் அவரை அவங்களால வந்து பார்க்க முடியல, மிஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த விஷயம் தெரிய வந்துச்சுன்னா என்ன நடக்கும்ன்றது தெரியல. ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த பக்கம் நம்ம மீனாட்சிக்கு செகண்ட் மேரேஜ் பண்ணுறதுக்காக ஒருத்தரை கூட்டிகிட்டு வராங்க. அதுவும் ட்ராமா பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு வராங்க. ஆனந்த் வந்து எப்படியாச்சும் ரியாவை கழட்டி விட்டுட்டு பழையபடி மீனாட்சி கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி நம்ம மீனாட்சி, மைதிலி, தீபாலாம் போட்ட பிளான் தாங்க. ஸோ இந்த பொண்ணு பார்க்குற ஒரு விஷயம். ஸோ அதில் அவர் பார்த்தீங்கன்னா மீனாட்சியை பார்த்த உடனே வாவ் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஸோ அப்போது அவருக்கு ரொம்ப பிடிச்சி போன மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ ஆனந்துக்கு அந்த இடத்துல பயங்கர டென்ஷன் வருது. ஸோ இதிலிருந்தே தெரிஞ்சுக்கிறாங்க மீனாட்சி, ஆனந்த் மனசில் மீனாட்சி இருக்கா.